வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, சோயா மீட் வறுவல், அதாவது மீல் மேக்கர் வறுவல். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இதெல்லாம் போட்டு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே எப்பயுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டால் வெடிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணாதுங்க, ஏன்னா கருகிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போட்டுருங்க. இது வந்து நல்லா வேகட்டும். இதை வந்து நல்லா வதக்க விடுங்க. டக்குன்னு இப்போ நம்ம தயிர் சாதம் அல்லது லெமன் ரைஸுக்கு ஏதாச்சும் வேணும். இப்போ உருளைக்கிழங்கு வாய்வு அதெல்லாம் நிறைய சாப்பிட மாட்டாங்க, நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க, டயட் இருக்கவங்களெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு சூப்பரான ஒரு டயட் தான். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் வந்து தக்காளி பழம் கட் பண்ணலாம். பார்த்தீங்களா, தக்காளி பழம் வந்து குடிச்சிட்டு வர்ற கேப்பில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. எப்போவுமே நம்ம சமையலை வந்து ஈஸியாக்கலாம், கஷ்டமான வேலையே கிடையாது. வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணாலே போதும், சமையலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ வெங்காயம் வந்து நல்லா இதாகிடுச்சு. இந்த பதம் போதும். இதில் வந்து நம்ம தக்காளி பழத்தை போட்டுடுவோம். தக்காளி பழம் போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் வேகிறதுக்கு அப்புறமா இந்த சோயா மீட் இதுக்கும் நம்ம சேர்த்தே சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது, வறுவல் தான். அப்போ அதனால் இதை வச்சு நல்லா இது பண்ணுங்க. தக்காளி பழம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு வடித்து கட்டிட்டு அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியிலையும் நம்ம பச்சை தண்ணியிலையும் நம்ம போட்டு நல்லா வடிகட்டி அதை புளிஞ்சு எடுத்து இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து இது பண்ணலாம், கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அன்றைக்கு வந்து இது வந்து முழுசாக நம்ம மட்டன் பீஸ் மாதிரி தானே பண்ண போகிறோம், மட்டன் வறுவல் மாதிரி தானே பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து இதை வந்து முழுசாக தான் போட போகிறேன். இப்போ வாங்க, பார்த்தீங்களா, நம்ம அங்கே போனால் இங்கே அடி பிடிச்சிடுவார். இந்த நம்ம உப்பு போட்டோமெல்லாம் சீக்கிரமாக வேகிறதுக்கு, அப்போ அதனால் அவரோட வேலையை அவர் நம்ம இப்போ பக்கத்துலேயே தான் நிற்கணும். இங்கே பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி பழம் நல்லா வெந்து வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு தானே வறுவல் தானே, கொஞ்சம் காரம் எல்லாம் இருந்தால் தான் சரியாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூளும் போடுங்க. அடுத்தது இந்த தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த காரம் அப்போ தான் சுள்ளுன்னு இருந்தால் தான் அந்த மசாலா வந்து அதில் இறங்கும். சோயா மீட் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி தக்காளி பழம் இதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா மசாலாவை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா தான் நான் வந்து சோயா மீட்டை வந்து இதில் போட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை வந்து இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஒத்த கையால் மிக்ஸ் பண்ண முடியலை, அதனால தான் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலா எல்லாம் இந்த சோயா மீட்டில் பண்ணுற மாதிரி இது பண்ணுங்க. பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் வீடியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுறதை காமிக்கிறேன். ஏன்னா ஒத்த அது சட்டி வந்து இந்த பாருங்கள் ஒன்று ஒன்று கீழே வந்துடும். அதனால் நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். அதனால தான் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பாருங்கள் மிக்ஸ் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் எப்போவுமே அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுருப்போம். ஏன்னா இது வந்து இருந்தால் தண்ணி இருந்தாலோ அல்லது எண்ணெயோ உறிஞ்சி இழுத்துரும். அப்போ அதனால் நம்ம என்ன தான் தண்ணியில் போட்டாலும் அது அந்த மாதிரி எடுத்துரும். அதனால் நம்ம வந்து இதை நல்லா இது பண்ணிடலாம். மசாலா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி பிரட்டி விட்டுட்டு இப்போ இதை வந்து மூடி வைக்க போகிறேன். இதை நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த மசாலா எல்லாம் சோயா மீட்டில் இறங்கி அது ஒரு மாதிரி நம்ம சிக்கன் வறுவல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து மட்டன் இல்லாத அசைவ மட்டன் சுக்கா. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதில் வந்து நீங்கள் வந்து கொத்தமல்லியில் போட்டுட்டு இறக்குங்க. நாங்கள் வந்து கொத்தமல்லியில எல்லாம் எங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா அது ஒரு அந்த ஸ்மெல்லு வாடை பிடிக்காதுன்றதுனால கொத்தமல்லி நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் சமையலில். ரசத்துக்கு மட்டும்தான் எடுத்துப்பேன். உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கிறவங்க வந்து இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லியை தூவிட்டு நீங்கள் இறக்கலாம். ஆனால் இப்போ இறக்காதுங்க. இன்னொரு கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாக வச்சு வச்சு கிளறி கிளறி இதை வந்து கொஞ்சம் அந்த சோயா மீட்டில் வந்து ஹீட் படும் வரைக்கும் நல்லா அப்படியே ஸ்லோவாக வச்சு வறுத்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த சோயா மீட்டோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மூடி வச்சு வச்சு பாருங்க. ஏன்னா நம்ம சிம்மில் தானே வச்சுருக்கோம், அதனால தான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு நீங்கள் இதை வந்து பிரட்டி விட்டிங்கன்னாலே போதும். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதில் இருக்கிற மசாலாலாம் ஊறி இதை பாருங்கள், ஒரு இது ஒன்றை வந்து அழுத்தி பாருங்கள், அது உங்களுக்கே தெரியும். உண்மையாகவே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் உங்களை நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். இதே மாதிரி இதில் வந்து கட்லட் பண்ணால் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மீல் மேக்கரில் மட்டன் கட்லட் மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை மாதிரி இருக்கும். உண்மையாகவே நான் இன்னொரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அந்த இதில் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி பழம் இருந்தாலே போதும். ஒரு 50 கிராம் மீல் மேக்கர் இருந்தாலே போதும். ஒரு தயிர் சாதம், பொரியல், இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு பொரியல், மட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரியல் டயட் இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான ஒரு சைடிஷ் தான் இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே. மீண்டும் நன்றி, வணக்கம். லா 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 லா. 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 லா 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 லா. லா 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 லா.